Hi friends, SJ designer. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து ஒரு 4-5 ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் இந்த டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது சொல்லுங்கள். பாருங்கள், வயலட் கலர் ப்ளவுஸு சாரீ வந்து வயலட் கலரு. ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு வயலட் கலர்லேயே தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது வந்து ஆரி ஒர்க்கு. பேக் சைடு வந்து போட் நெக் வச்சு கீழே சின்னதாக ஷேப் எடுத்துருக்குறோம். ஹேண்டுக்கு ஃபுல்லாக புட்டா டிசைன் செட் பண்ணி ஹேண்டுக்கும் பார்டர் வச்சுருக்குறோம். பாருங்கள், நெக்குக்கு என்ன டிசைன் பண்ணியிருக்கோமோ அதே அப்படியே நம்ம ஹேண்டுக்கும் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இங்கே வந்து ஊக்கு மெத்தடு செட் வச்சுருக்குறோம். இந்த இடத்துல ஓப்பன் தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பன் தான். இந்த ப்ளவுஸ் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இருக்கிறாங்க. அவங்களோட அக்கா வந்து இங்கே நமக்கு கடை பக்கத்தில் இருக்காங்க. அவங்க எப்பயுமே இங்கே வந்தாங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணி வாங்கிக்குவாங்க. இது ஸ்டிச் பண்ணி கொரியர் அனுப்புகிறாங்க. தங்கச்சிக்கு வந்து அக்கா ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த சாரீ வந்து க்ரீன் கலர் சாரீங்க. நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. Green colour saree, pink colour border. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இவங்க ஃபோட்டோ மாடல் அவங்களே அனுப்பியிருந்தாங்க. பேக்கில் வந்து போட் நெக் மாடல் பாருங்கள். இது வந்து ஷேப் வந்து இப்படி நம்ம போடும்போது இப்படி ஜிக்ஜாக் மாதிரி வரும். கீழே வந்து டேசஸ் செட் பண்ணியிருக்கிறோம். ஃபோட்டோ மாடலில் என்ன மாடல் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே நாங்கள் செட் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், பின்னாடி வந்து இந்த மாதிரி ஷேப் இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும், அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஹோல்ஸாக செட் பண்ணியிருக்கிறோம். ஹேண்டுக்கு வந்து எல்போ ஸ்லீவ் தான். பார்டர் வந்து இருக்கிற பார்டரை கொஞ்சம் பெரிய பார்டர் அப்படியே செட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக்கு தான், லோ நெக்கு. எப்பயும் போல் நம்ம நார்மலாக இருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நெக்கு தான். பேக்கில் மட்டும் தான் high neck boat neck model. இனி ஒரு சாரீ வந்து பிங்க் கலரு பாருங்கள். Pink colour, golden colour border கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பால் டிசைனுங்க. பேக்கில் வந்து போட் நெக் மாடலு, அதே மாதிரி தான் ஷேப்பு. ஒரு ஓவல் ஷேப் மாதிரி ஷேப் எடுத்துருக்கோம். ரவுண்ட் ஷேப் எடுத்து இதுவும் ஓப்பன் தான் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், ஓப்பன் போட்டு பண்ணிக்கலாம். ஹூக் வச்சு மற்றது ஹேண்டுக்கு வந்து பம்பம் டிசைன் பாருங்கள். பம்பம் டிசைன்ஸ் வச்சு ஹேண்டுக்கு ஃப்ரண்ட்டுக்கு ஒன் சைடு ஃபுல்லாக பம்பம் டிசைன் தான் செட் பண்ணியிருக்கிறோம்.
ரொம்ப அழகாக வந்திருக்கு இந்த டிசைனும். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம நார்மலாக ரவுண்ட் நெக் இருக்கும் இல்லைங்களா, நார்மல் நெக்கு தான். பேக் மட்டும்தான் போட் நெக்கு, ஹை நெக்கு. இந்த ப்ளவுஸ் வந்து சாரீ வந்து நார்மல் பிஸ்கட் கலர் மாதிரி தாங்க, பட்டு சாரீ தான், க்ரீன் கலர் பார்டரு. சாரீ வந்து ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக டிசைன் இருக்கிறதுனால நம்ம இதில் எந்த டிசைனுமே பண்ணலை. ஏன்னா இது இவங்க வந்து நார்மலாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள், பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது எம்ப்ராய்டிங் போட்டு தைச்சிக்கலாம். ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இது போட்டு பார்த்தோன்னே இதே ஓகேங்க்கா, அப்படியே தைச்சிக்கலாம், நம்ம எம்ப்ராய்டிங் போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க நீ ஒரு ப்ளவுஸ்க்கு. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா கட்டோரி ப்ளவுஸு பாருங்கள். முன்னாடி மட்டும் கட்டோரி ப்ளவுஸு முன்னாடி மட்டும் ஷேப் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சாரீ வந்து வைலட் கலர் சாரீ பாருங்கள். இந்த உள்ளே வந்து லைட்டு பிங்க் கலரில் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிங்க்கு தான், முந்தானி வந்து ப்ளூ ஷேடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். முந்தானி கலரில் நம்மளுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ளவுஸ்லேயும் ஃபுல்லாகவே டிசைன் இருக்குது. இது வந்து வெறும் ஷேப் மட்டும் ஓகே, you neck வச்சு ரவுண்ட் நெக் வச்சு நல்லா ஷேப் மட்டும் ஓகே. ஹேண்டுக்கு மட்டும் இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம ரெடிமேடு ஹேங்கிங்ஸ் வாங்கி செட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் தான் பாருங்கள். இந்த ப்ளவுஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு மாதிரி அவங்க என்ன டிசைன் கேட்டிருக்காங்களோ அந்த டிசைன்ஸ் நாங்கள் அப்படியே தைச்சிருக்கிறோம். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எந்த மாதிரி டிசைன் வேணும்னாலும் நீங்கள் சொன்னீங்கனாலும் நாங்கள் அதே மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். போட்னிக் ஆகட்டும், பிரின்சஸ் கட்டு, கட்டோரி ப்ளவுஸு, ஃப்ராக்கு, சுடிதாரு எல்லாமே நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு கொரியர் அனுப்பலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் கீழே கொடுத்துருக்குறோம், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்களுக்கு நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணி அனுப்புவோம். இந்த டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.